வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் உடம்புல நீர் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா, நீங்கள் டீஹைட்ரேட்டடாக இருக்கீங்கன்னா, உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா இந்த முத்திரை, இப்போ நம்ம பார்க்க போகிற முத்திரை உங்களுக்கு ரொம்பவுமே உதவும். இது வருண முத்திரை. இதோட இன்னொரு முக்கியமான பலன் என்ன அப்படின்னா, நம்ம சுவாதிஷ்டானா சக்கரத்தை பற்றி பார்த்தோம் இல்லையா, அந்த சக்கரத்தில் இருக்க ஆற்றலை பேலன்ஸ் பண்ணவும் சமநிலைக்கு கொண்டு வரவும் இந்த வருண முத்திரை நமக்கு ரொம்ப உதவும். இப்போ சுவாதிஷ்டான சக்கரத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, அது அங்கே இருக்க எனர்ஜி பேலன்ஸ்டாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து இமோஷன்ஸ் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், உணர்ச்சிகளை. அதுக்கப்புறம் க்ரியேட்டிவிட்டி, நம்மளோட க்ரியேட்டிவிட்டி வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் நீரின் சத்து நமக்கு அதிகரிக்கும். ஸோ இது ஐம்பூதங்களில் நமக்குள்ளே இருக்கிற தண்ணீரை பேலன்ஸ் செய்கிற முத்திரை. சுவாதிஷ்டான சக்கரமும் ஒரு நீர் சக்கரம், யூரினோ ஜெனிட்டல் ஆர்கன்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல தான் இந்த சக்கரம் இருக்குது. இந்த முத்திரையை நம்ம ப்ராக்டிஸ் செய்யும்போது நம்ம சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கிற எனர்ஜி சீராகும், சமமாக வைக்கும். இந்த முத்திரை நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும், நமக்குள்ள படைப்பு திறன் கிரியேட்டிவிட்டியை அதிகரிக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல உங்கள் பொசிஷன் முடிஞ்சால் தரையில் சுகாசனால உட்காருங்க. அப்படி இல்லைன்னா கீழே உட்கார முடியலன்னா நீங்கள் சேரில் கூட உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த படத்தில் பார்க்குற மாதிரி நம்ம கட்டை விரலோட சுண்டு விரலை மெல்ல தொடுற மாதிரி வச்சுக்கோங்க. மற்ற விரல்களை நீட்டி ரிலாக்ஸ்டாக வச்சுக்கலாம். இந்த விரல்களை ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணுங்க, அழுத்த வேண்டாம், ரொம்ப ஜென்டிலாக போதும். இது எப்படி செயல்படும், எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, நம்ம கட்டை விரலின் நுனி நமக்குள்ளே இருக்கிற நெருப்பு ஆற்றலையும் இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் பிரதிபலிக்கும். நம்ம சுண்டு விரல் நமக்குள்ள இருக்கிற நீரின் தன்மையை பிரதிபலிக்கும். ரெண்டும் தொடும்போது நீரின் தன்மை வலுவடையும், சீராகும். உங்க ஃபோக்கஸ் சுவாதிஷ்டானா சக்கரத்துல வைங்க. சுவாதிஷ்டானா எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம தொப்புள் கொடியிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே இருக்கு. மெல்ல மூச்சு இழுத்து விடுங்க. லாங் சைக்கிள்ஸ் போகலாம், டீப் ஸ்லோ பிரெத்ஸ். ஒரு five to ten minutes, maybe ஒரு இருபது சைக்கிள்ஸ் வரும், டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ். மூச்சு பயிற்சி இல்லாமல் நீங்கள் தியானம் கூட இந்த முத்திரையோடு செய்யலாம். செய்யும்போது சுவாதிஷ்டானா சக்கரம் மந்திரத்தோடையும் செய்யலாம். லைக் நீங்கள் Mudra வந்து வர்ண Mudra பிடிச்சிட்டு சுவாதிஷ்டானா மந்திரத்துக்கு நான் வீடியோஸ் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸும் இருக்குது, டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோவும் இருக்குது. அந்த மந்திரம் வந்து வம், அந்த வம் என்ன மந்திரத்தை நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு வருண முத்திரையில் நீங்கள் அந்த வருண முத்திரையை பிடிச்சிட்டு நீங்கள் மெடிடேஷனும் பண்ணலாம், தியானமும் பண்ணலாம். ஸோ முழு தியானம் வந்து இருபது நிமிஷம் பண்ணோன்னா அது வந்து நமக்கு உண்மையாகவே ரொம்ப பலனளிக்கும். ஸோ இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள்.